சரிங்களா?
2026ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
2026இல் நீங்கள் பாருங்கள், 2026இல் நாம் தமிழர் கட்சியோடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு போகுன்ற பாருங்கள். நல்லா ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, எல்லாருக்குமே சொல்கிற ஒரு விஷயம். முதல்ல கமலை கொண்டு வந்தாங்க, சரிங்களா? அவர் கொண்டு வந்து அவர் அவங்கள எதிர்க்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அவர் வந்துட்டு டார்ச் லைட்டை தூக்கி உடச்சி இந்த மாதிரி ஆட்சி தேவையா, இது வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் கமல் அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டார், ஒரே ஒரு எம்பி சீட்டுக்கு, உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ரஜினிகாந்தை கொண்டு வர பார்த்தாங்க. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் ஓட்டை பிரிக்கிறதுக்கு நான் வரலை, நான் அதுக்கான ஆள் இல்லை, சிஸ்டம் சரியில்லை, இதை நான் சரி பண்ண வரேன், அப்படி இருந்தால் என்னை அனுமதின்னு சொல்லிட்டார். அதனால் அவர் ஒதுங்கிட்டார். அவருடைய மன்றத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளருங்களே அதை வந்துட்டு ஒத்துக்கல, ஒதுங்கிட்டார். இப்போது விஜயை கொண்டு வராங்க, சரிங்களா? விஜயை கொண்டு வரதுக்கான நோக்கம் என்ன? எங்களை பார்த்து பயப்படுறாங்க, எங்களுடைய வாக்கை உடைக்கிறதுக்கான வேலையை செய்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான எங்களுடைய வாக்கை பறிக்கிறதுக்கான வேலையை செய்கிறாங்க. 8.22% வாக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம், சரிங்களா? சும்மா கிடையாது. 8.22% வாக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆனால் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? வாக்கு பிச்சை எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே எங்களுடைய வாக்கை பிரிக்க பார்க்குறாங்க. இந்த 8.22% நாளைக்கு உயர்ந்து 10 ஆகலாம், 15 ஆகலாம், 16 ஆகலாம். ஆனால் ஒரு பொழுதும் குறையாது, சரிங்களா? ஏன் குறையாதுன்னா, எங்களுக்கான நாங்கள் வளர்கிறதுக்கான வேலையை அவங்களே பார்த்துட்டு இருக்காங்களே, அப்புறம் எப்படி குறையும்? குறையாது, சரிங்களா? யார் வந்தாலுமே தமிழ் தேசிய வாக்கு, தமிழர்களுக்காக இந்த மண்ணில் நிற்கக்கூடிய எல்லா மக்களுமே எங்களுக்கான வாக்கு செலுத்துவாங்க. அதே மாதிரி பிற மொழி பேசுகிறவர்களுக்கும் கூட சொல்கிறேன், அவங்களுமே எங்களுக்கான வாக்கை செலுத்துவாங்க. ஏன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி தமிழர்களுக்குமான கட்சி மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுக்குமான கட்சி என்பதை வந்துட்டு அவங்களுக்கு தெரியும், சரிங்களா?
இடைத்தேர்தலில் நாம் தமிழர் விசஸ் டிஎம்கே நிற்கிது, எப்படி இருக்கு?
ஆமாங்க, அதிமுக பங்கு இருக்காதுன்னு சொல்லிடுச்சுங்க. அதிமுக பங்கு இருக்காதுன்னு இடைத்தேர்தலில் சொல்லிடுச்சு, சரிங்களா? இப்போ பாருங்க, நான் திமுக, நாம் தமிழர் கட்சி, பாஜக, இந்த 3 பேருக்கு தான் போட்டியே அங்கே. மற்றவங்க எல்லாரையும் விட்டுருங்க, மற்றவங்க யாரும் அங்கே வரமாட்டாங்க. இந்த 3 பேருக்கு தான் போட்டி. ரெண்டு முறை வந்துட்டு திமுகவை வெளில வச்சுட்டாங்க, சரிங்களா? இந்த முறை மாற்றத்தை அந்த மக்கள் எதிர்பார்ப்பாங்க. இப்போ வரான், வந்துட்டு அவன் நிற்கலை, அவன் போயிட்டான், இடைத்தேர்தல் வந்துச்சு, அப்புறம் அவங்க அப்பா வந்தார், அப்புறம் வந்துட்டு அவரு மரணம் ஆயிட்டாரு, அதுக்கப்புறம் இடைத்தேர்தல் மறுபடியும். மக்கள் பணங்க, எத்தனை இடைத்தேர்தலுங்க? ஒரு தடவை, 2 தடவை, 3 தடவை, 3வது தடவை நடக்குது இது, சரிங்களா? மக்களுடைய பணம் அது. அப்போ இதை கொண்டு நாங்கள் போட்டியில் நிற்கிறோம். இந்த வாட்டி கண்டிப்பாக இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெல்லும் அப்படின்ற ஒரு மனநிலைமையில் நாங்கள் இருக்கோம். அதை நோக்கி நாங்கள் வேலை செய்வோம், சரிங்களா? நன்றி, நன்றி.